இன்றைய தலைமுறைகள் தமிழை நேசிக்கவில்லை. எவ்வளவு ஒரு உண்மையான வரி தெரியுமா இது? சகோதரர் கூறினார், நியூட்டனின் விதி என்று தமிழில் கூறிவிட்டு ஆங்கிலத்திலே அந்த விதியை முதலில் உச்சரித்தார். அதன் பிறகு சுதாரித்துதான் அதை தமிழில் மொழிபெயர்த்தார். இது இங்கு அனைவரும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு உண்மை. நான் கேட்கின்றேன், இங்கு வந்திருக்கும் அனைத்து பேச்சாளர்களும் தமிழ் மொழியில் பேசுவதற்காகவா வந்துள்ளீர்கள்? 1,00,000 ரூபாய் என்ற பணத்தினை பார்த்துதானே பேச வந்திருக்கிறீர்கள். அப்படி தமிழை இன்றைய தலைமுறை நேசிக்கிறது என்றால் முற்றிலும் அது உண்மை அல்ல. காரணம் என்னவென்று தெரியுமா? ஊடகங்களில் எல்லாம் செய்திகளை தேடுவதற்காக நாம் டைப் செய்கிறோமே, அதில் ஆங்கில வார்த்தைகள் தமிழில் மொழிபெயர்க்கப்படுகின்றனவாம். எதற்கு அப்படி? தமிழிலே புத்தகங்கள் எவ்வளவோ இருக்கின்றன, தமிழ் மொழியிலே எத்துணை அருமையான வார்த்தைகள் இருக்கின்றன. சகோதரர் அழகாக கூறினார், காதலை சொல்வதற்கு பாரதியாரின் கண்ணம்மா கவிதை தேவை என்று. நான் கேட்கின்றேன், WhatsApp என்ற செயலியில் குறுஞ்செய்தியை அனுப்பும் பொழுது ஹாய் டியூட், ஹாய் பேபி என்று ஆங்கிலத்தில் தானே அனுப்புகிறீர்கள். தமிழிலா அன்பு காதல் என்று தமிழிலா அனுப்புகிறீர்கள்? இல்லையே. இதில் எப்படி இன்றைய தலைமுறை தமிழை நேசிக்கிறது என்று கூறுகிறார்கள் என்றே எனக்கு புரியவில்லை. தமிழ் என்பது நேசிக்கப்பட வேண்டிய ஒன்று என்று அனைவரும் தெரிந்த ஓர் உண்மைதான். இருப்பினும் கூட காலத்தின் கட்டாயம் அல்லவா ஆங்கிலம்? அதனால்தான் ஆங்கில மொழியை சரளமாக கற்றுக்கொள்கிறார்கள். என்னிடம் என் நண்பன் கூறினான், தமிழை இவ்வளவு கடினப்பட்டு படிக்கின்றாயே, ஆங்கிலத்தில் படித்து பார், மிக சுலபமாக இருக்கும் என்று. நான் அவனிடம் கூறினேன், தமிழில் இருக்கும் இலக்கண இலக்கியங்களை தெரிந்து கொண்டால் தமிழ் உன்னை முற்றிலும் வாழ வைக்கும். ஆங்கிலம் என்பது ஒரு தகவல்களை நீ தெரிந்து கொள்வதற்கு தானே தவிர உன் தாய்மொழியை மறப்பதற்கு அல்ல. தமிழ் மொழி கல்வி என்பது இன்று எத்தனை கல்லூரிகளில் இருக்கிறது, எத்தனை பள்ளிகளில் இருக்கிறது. முன்பெல்லாம் ஆங்கிலம் கட்டாய பாடமாக இருந்தது. இன்றெல்லாம் ஹிந்தி, பிரெஞ்சு, ஸ்பானிஷ் என அனைத்து மொழிகளும் தமிழ்நாட்டில் கட்டாயப்படுத்துவதற்கு முதல் காரணம் இன்றைய தலைமுறைகளிடம் தமிழ் என்பது நேசிக்கப்பட வேண்டிய ஒன்றாக இல்லை என்பதற்காகத்தான். நான் கேட்கின்றேன், இங்கிருக்கும் எத்தனை கல்லூரி மாணவர்கள் தமிழ் மொழியில் உங்கள் பாடங்களை கற்கிறீர்கள் என்று தைரியமாக கூறுங்கள் பார்ப்போம். அது எவராலும் முடியாது. காரணம் என்னவென்றால் பாடங்கள் அப்படி தீட்டப்பட்டிருக்கின்றனர். தமிழ் மொழி என்றாலே கடினம், தமிழ் மொழியில் படித்தால் அவமானம் என்று இன்றைய தலைமுறையினருக்கு நெஞ்சில் புகுத்து விட்டார்கள். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற வரிகளில் இல்லை தமிழரின் பெருமை.
சகோதரர் கூறினார், அண்ணா பல்கலைக்கழகங்களில் சட்ட கல்லூரிகளில் தமிழ் வழியில் கல்வி இருக்கிறது என்று. நான் இல்லை என்று கூறவில்லையே, அதில் யார் படிக்கிறீர்கள் என்றுதான் நான் கேட்கின்றேன். இப்படி தமிழை பேசினால் வீரம், தமிழன் என்று கூறினால் வீரம் என்கிறீர்களே, அமெரிக்காவிற்கோ பிரிட்டனுக்கோ செல்லும் பொழுது நான் இந்தியன் என்றுதான் கூறுகிறீர்களே தவிர நான் ஒரு தமிழன் என்று எந்த இடத்திலும் நீங்கள் கூறவில்லையே. அப்பொழுது நீங்கள் தமிழை நேசிக்கிறீர்களா? தமிழை நேசிப்பது என்பது தன் வீரத்தை வரவைப்பதற்காக மெருகேற்றிக் கொள்ளும் ஒரு வார்த்தை அல்ல தமிழ். தமிழ் என்பது நீங்கள் பிறந்தது தொட்டு இறந்தது வரை உங்கள் உயிருடன் பயணித்துக் கொண்டிருக்கின்ற உடலும் உயிரும் சேர்ந்த ஒரு உலகம் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.